ஆயிரம் கோடி பட்ஜெட் படத்தில் விஜயை இணைக்க திட்டம் போட்ட அட்லீ. தமிழ் சினிமாவில் பிளாக் பஸ்டர் கூட்டணிகளில் ஒன்று Thalapathy Vijay மற்றும் அட்லீ. இவர்கள் இருவரும் முதல் முறையாக இணைந்த திரைப்படம் தெறி. இப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து மெர்சல், பிகில் ஆகிய படங்களில் இணைந்து பணிபுரிந்தனர். இரண்டு படங்களுமே பாக்ஸ் ஆபீஸில் பட்டை கிளப்பியது. இதன் பின் பாலிவுட் நடிகர் ஷாருக்கானை வைத்து ஜவான் படத்தை அட்லீ இயக்கி ஆயிரம் கோடி வசூல் சாதனையை படைத்தார். ஜவான் படம் பிரம்மாண்ட வெற்றி கொடுத்த நிலையில் அடுத்ததாக அட்லீ இயக்கப் போகும் படம் என்ன என்பது குறித்து தெரிந்து கொள்ள ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து வெளிவந்த தகவலின் சல்மான் கான் மற்றும் ரஜினிகாந்தை வைத்துதான் தனது அடுத்த படத்தை அட்லீ இயக்கப் போகிறார் என சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரை இப்படம் குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரவில்லை. தற்பொழுது சல்மான் கான் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிக்கிந்தர் படத்தில் நடித்து முடித்துள்ளார். அடுத்ததாக அட்லீ இயக்கத்தில் நடிக்க இருப்பது கிட்டத்தட்ட உறுதியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இப்படம் தொடர்பான வெளிவந்துள்ள லேட்டஸ்ட் தகவல் என்னவென்றால், ரஜினி, சல்மான் கான், அட்லீ இணையும் படத்தில் Thalapathy Vijay கேமியோ ரோலில் நடிக்கப் போகிறார் என்று கூறுகின்றனர். அரசியல் செல்லும் காரணத்தால் தளபதி அறுபத்தி ஒன்பது தனது கடைசி படம் என விஜய் அறிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு தீவிர அரசியலில் களமிறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக தலைவர் விஜய் தற்பொழுது நடித்து வரும் Jananayagan படப்பிடிப்பு இன்னும் இருபத்தி ஐந்து நாட்களில் நிறைவடைய உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு பிறகு சில படங்களில் கேமியோ ரோலில் என்ட்ரி கொடுக்க வாய்ப்பிருக்கிறதாம். இதனால் அட்லீ படத்தில் கேமியோ ரோலில் நடிக்கிறார் என லேட்டஸ்ட் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.